ஆரோக்கியமான நண்பர்களே, ஆர்கானிக் லிவிங் மூலமா பல பிரயோஜனமான தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எங்க ஆர்கானிக் லிவிங்ன்ற YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
நண்பர்கள் அனைவருக்கும் எனது இனிய மாலை வணக்கம். நண்பர்களே, இன்றைய ஒரு சின்ன தலைப்பு மூலம் உங்களை நான் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். என்ன தலைப்புனா, உங்களை நீங்கள் தேடுவதற்கு வேலைக்காரர்களை வைக்காதீர்கள். உங்களை நீங்கள் தேடுவதற்கு வேலைக்காரர்களை வைக்காதீர்கள். நண்பர்களே, பொதுவாக நம்ம எல்லாருமே ஒரு பழக்கத்துக்கு அடிமையாக இருக்கோம். என்னன்னு பார்த்தா, எதுக்கு எடுத்தாலும் ஒரு வேலைக்காரரை எதிர்பார்க்கிறது. எதுக்கு எடுத்தாலும் யாருக்கிட்டையாச்சும் சொல்லி அந்த வேலையை செஞ்சு முடிச்சுக்கிறோம். அப்படிங்கிற சூழல்ல உங்களை தேடுவதற்கு நீங்கள் வேலைக்காரனை பயன்படுத்தலாமா? உங்களில் உள்ள உங்களை தேடுவதற்கு வேலைக்காரரை பயன்படுத்தலாமா? இதுதான் இன்னைக்கு கேள்வி. அதாவது இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய விஷயம் என்னன்னா, நாம தற்செயலா ஒரு வேலைக்காரரோடு இந்த பூமியில பிறந்தது தான். அது என்னது, வேலைக்காரரோடு நம்ம பிறந்திருக்கிறோமான்னு ஒரு கேள்வி வரும். ஆம் நண்பர்களே, இந்த உடல் மற்றும் மனம் இந்த இரண்டு விஷயங்களுமே நமக்காக வேலை செய்யும் ஒரு வேலைக்காரர். இந்த வேலைக்காரர்களை வைத்து நாம் எல்லா வேலையும் செஞ்சிக்க முடியும். ஆனால் உங்களை நீங்கள் தேடுவதற்கு, உங்களை நீங்கள் கண்டுபிடிப்பதற்கு இந்த வேலைக்காரர்களை பயன்படுத்த முடியுமா? இதுதான் கேள்வி. கண்டிப்பாக முடியாது. ஏனென்றால் இவர்கள் புற தேடல்களுக்கும் பொரு தேடல்களுக்கும் தான் பயன்படுவார்கள். உங்களுள் உள்ள நீங்கள் என்பது சுயம் சார்ந்த, இருத்தல் சார்ந்த ஒரு விஷயம். இந்த முழுமையின், இந்த பிரபஞ்சத்தின் அங்கம் சார்ந்த ஒரு விஷயம். அந்த அங்கம் சார்ந்த ஒரு விஷயத்தை தேடுவதற்கு நீங்கள் மட்டுமே உங்களை தேட வாய்ப்புள்ளது. நண்பர்களே, கொஞ்சம் ஆழமாக பார்த்தீர்கள் என்றால் இந்த வாழ்க்கை படைக்கப்பட்டதே உங்களை நீங்கள் உணர்ந்து தேடி கண்டுபிடிப்பதற்குத்தான். உங்களை நீங்கள் உணர்ந்து தேடி கண்டுபிடிக்கத்தான் இந்த வாழ்க்கை என்ற நூறு வருட பாதை இந்த பிரபஞ்சம் அமைத்து கொடுத்துள்ளது. ஆனால் இன்று என்ன நடக்கிறது என்றால், அதை முழுமையாக மறந்துவிட்டு புற உலகத்தில் உள்ள பொருள் தேடல் மட்டுமே நம்மளை ஆட்சி செய்கிறது. இந்த பொருள் தேடலுக்கு என்ன அடிப்படை காரணம் என்று பார்த்தால் அழகாக கூறிவிடலாம் நண்பர்களே. இந்த பொருள் தேடலுக்கு அடிப்படை காரணமே நாம் பார்த்து கொண்டிருக்கும் இந்த நிர்வாக அமைப்பு. இந்த நிர்வாக அமைப்பு மக்களை பிரச்சனைகள் இல்லாமல் வழி நடத்துவதற்காக தற்காலிகமாக அமைக்கப்பட்ட ஒரு அமைப்பு. இந்த தற்காலிகமாக அமைக்கப்பட்ட இந்த நிர்வாக அமைப்பில் நாம் வே நம்மளுடைய வேலைக்காரர்கள் சிக்கி விடுகிறார்கள். நமது மனம் மற்றும் உடல் சிக்கி விடுவதால் அதுவே முழுமை, அதுவே நிரந்தரம் என்று தனக்குத்தானே எண்ணிக்கொண்டும் நம்மளுடைய சுயம் மற்றும் இருத்தலை உணரவிடாமலேயே செய்து விடுகின்றன. நண்பர்களே, இந்த மனம் மற்றும் உடல் என்ற ஒரு வேலைக்காரர் என்ன செய்கிறார் என்றால், புற உலகை பார்த்து இதுதான் நிஜம், இதுதான் நிரந்தரம் என்று, இதுதான் நிஜம், இதுதான் நிரந்தரம் என்று நம்பி ஏமாறுவதின் வெளிப்பாடு உங்களை நீங்கள் தொலைத்ததுதான். இன்னும் கொஞ்சம் உணர்ந்து பார்த்தால் இவர்களை வைத்து உங்களை தேட ஒரு முயற்சி எடுக்கிறீர்கள். இது மாபெரும் தவறு. இந்த இடத்தில் நான் உணர்ந்தது என்னவென்றால், உங்களை நீங்கள் தேடி கண்டறிய என்ன வழி என்று பார்த்தால், இந்த பிரபஞ்சத்திற்கும் இந்த இருத்தலுக்கும் உங்களுக்கும் என்ன நேரடி தொடர்பு என்று பாருங்கள். என்ன நேரடி என்று தொடர்பு என்று பார்த்தால், இந்த பிரபஞ்சத்துக்கும் உங்களுக்கும் சுவாசம் மட்டுமே நேரடி தொடர்பு. சுவாசம் மட்டுமே நேரடி தொடர்பாக இருக்கும் சூழலில் சுவாசத்தை கவனியுங்கள். ஏனென்றால் நீங்கள் யார், உனது உண்மையான பெற்றோர்கள், அதாவது ஆன்மா சார்ந்த உண்மையான பெற்றோர்கள் யார் என்பதை கண்டறிய பிரபஞ்சத்துக்கும் உங்களுக்கும் தொப்புள் கொடி உறவான சுவாசத்தை நீங்கள் கூர்ந்து கவனியுங்கள். அந்த சுவாசத்தை நீங்கள் கூர்ந்து கவனிக்க ஆரம்பித்து விட்டீர்கள் என்றால், நீங்கள் உங்களை தேட வேலைக்காரர்களை விட்டு நீங்களே களத்தில் இறங்கிவிட்டீர்கள் என்று அர்த்தம். இதுதான் உண்மையான ஒரு வழி. உங்களை தேடி கண்டறிய இதுதான் உண்மையான வழி. இதை தவிர்த்து நீங்கள் வெளியே எதை தேடினாலும் எங்கு தேடினாலும் நீங்கள் தொலைந்துதான் போவீர்களே தவிர நீங்கள் உங்களை கண்டறிய நீங்கள் முயற்சி எடுக்கிறீர்கள் என்று அர்த்தம் ஆகாது. எனவே பிரபஞ்சத்திற்கும் உங்களுக்கும் உள்ள நேரடி தொடர்பான சுவாசத்தை முழுமையாக உள்வாங்கி ஆழமாக கவனியுங்கள். அப்படி கவனிக்க ஆரம்பித்து விட்டீர்கள் என்றால் நீங்கள் உங்களை கண்டறிய முதல் படி எடுத்து வைத்து விட்டீர்கள் என்று அர்த்தம். அதன் பிறகு அனைத்தும் தானாக நடக்கும். உங்களுக்குள்ளே ஒரு சுயம் சுய பரிசோதனை செய்யப்படும். நீங்கள் சுத்தமாகப்படுவீர்கள். உங்களுக்குள்ளே அன்பு நிறைந்து வழியும். நீங்கள் வேறு, மற்ற பொருள் மற்ற மனிதர்கள் வேறு என்ற உணர்வு தவிர்க்கப்படும். இதுபோல் ஒவ்வொன்றாக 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 முழுமையாக நீங்கள் உணர்வீர்கள். அப்படி உணரும் பட்சத்தில் ஒரு கட்டத்தில் உங்களை நீங்கள் முழுமையாக கண்டுபிடிப்பீர்கள், முழுமையாக உணர்ந்து கண்டறிவீர்கள். அந்த முழுமையான உணர்ந்து நீங்கள் கண்டறிந்து விட்டீர்கள் என்றால் நீங்கள் எதற்கு சமம் என்றால், பிறக்கும் முன்பு நீங்கள் மனிதனாக பிறப்பதற்கு முன்பு என்ன நிலையில் இருந்தீர்களோ, நீங்கள் இறந்த பிறகு என்ன நிலையை அடைவீர்களோ. நண்பர்களை கூர்ந்து கவனியுங்கள். நீங்கள் பிறப்பதற்கு முன்பு எப்படி இருந்தீர்களோ, நீங்கள் இறந்ததுக்கு பிறகு என்ன நிலையை அடைவீர்களோ, அந்த முழுமையை நீங்கள் பிரசன்ஸில் நிகழ்காலத்தில் இருப்பதின் மூலம் அந்த நிலையை உணர்ந்து விடுவீர்கள். அப்படி நீங்கள் உணர்ந்து விட்டீர்கள் என்றால் நீங்கள் ஒரு ஞானம் பெற்ற முழு மனிதராக மாறி இந்த உலகத்தை வழிநடத்தும் சான்றோராக மாறுவீர்கள். இந்த பிரபஞ்ச சாதனையாளராக மாறுவீர்கள். பிரபஞ்சமே நீங்கள்தான் என்பதை உணர்வீர்கள் என்று கூறிக்கொண்டு அன்புடன் நட்புடன் விடைபெறுகிறேன். நன்றி. அன்புடன் Paguth Chandruji. வணக்கம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க ஆர்கானிக் லிவிங் என்ற YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.